எல்லாருக்கும் ஹாய்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. நம்ம பார்த்தோன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம 7 days weight loss challenge வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஆக்சுவலி நான் மைண்டில் வந்து இந்த 1 வீக்கில் நம்மளால் இவ்வளோ வெயிட் லூஸ் பண்ண முடியும் அப்படின்னு மைண்டில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னோட சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் என்ன நினச்சேனோ அந்த அளவுக்கு வெயிட்டும் நான் ப்ராப்பராக லூஸ் பண்ணிட்டேங்க. ஸோ நான் ரொம்ப happy. Last week weight loss challenge பண்ணதில் நான் ரொம்ப ஹாப்பி. அப்படி எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க? ஸோ நம்ம லூஸ் பண்ண வெயிட் வந்து நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்க. நம்ம எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கோம் 7 days complete பண்ணி அப்படின்னா 1.2 kgs loose பண்ணியிருக்கோங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ 69.7 kgயில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து 68.5 kg வந்து வந்திருக்கோம். ஸோ யோசிச்சு பாருங்கள், 1 வீக் ஜஸ்ட் 7 டேஸில் நம்மளால் 1.2 kgs loss பண்ண முடியுது அப்படின்னா இதை அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக நம்ம இந்த மந்த்து ஃபுல்லாக பண்ணும்போது கிட்டத்தட்ட 4 வீக்ஸ் கணக்கு வந்துடுது. அப்போ நம்ம தாராளமாக 3 to 4 kgs, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோன்னா 5 kgs வரைக்குமே நம்மளால் லூஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ அதுதான் நான் மெயினாக சொல்ல வந்தேங்க. இப்போது நம்மளோட சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி பார்த்துருப்பீங்க, நான் உங்ககிட்ட வீடியோவில் என்ன ஷேர் பண்ணணும் அந்த ஃபுட்டு மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டேன். எக்ஸஸாக நான் வேறு எதுவுமே சாப்பிடவே இல்லைங்க. ஸோ நம்ம சேலஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக தனியாக ரெசிபிஸோ வெயிட் லாஸ் ஃபுட்டுன்னு சொல்லி தனியாக வந்து மெனக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. வீட்டில் எல்லாருக்கும் என்ன குக் பண்ணுறோமோ அதுலேயே வந்து ஒரு சில அளவுகள் மாற்றி ப்ரொபோர்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்மளோட வெயிட் லாஸ் டயட் வந்து நம்ம ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ நம்ம டயட் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒர்க்கிங் மாமா இருக்காங்க, இப்போ ஒர்க்கிங் போகிறாங்க, அவங்களுக்கு வந்து தனியாக டயட்டுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லை, ஸோ ப்ராப்பரான ஃபுட் ஹேபிட்ஸ் இல்லை அப்படின்றவங்க கூட இதை வந்து ஃபாலோ பண்ண முடியுங்க. நீங்கள் ஒர்க்கிங் மாமா இருக்கீங்க அப்படின்னா உங்களாலையும் வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் மார்னிங் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் என்ன குக் பண்ணுறீங்களோ அதுலேயே வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸஸாக குக் பண்ணி நீங்கள் லஞ்ச் எடுத்து போகிற பாக்ஸஸ் வந்து ரைஸ் எடுத்துகிட்டு போகிற பாக்ஸில் வெஜிடபிளும், வெஜிடபிள் எடுத்துகிட்டு போகிற பாக்ஸில் ரைஸும் இந்த ஒரு ஸ்வாப் மட்டும் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு வாக்கிங் வந்து உங்களால் 10,000 ஸ்டெப்ஸ் முடியலைன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் நைட் குழந்தை தூங்குனதுக்கப்புறமோ இல்லை ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாவோ எழுந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 to 6 months தான். இப்போ நம்ம எக்ஸாம் போர்டு எக்ஸாம்ஸ்க்குலாம் படிப்போம்ல, ஒரு 2 மாதம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு அடுத்து நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம்டா, நம்ம நினச்ச கோல் நம்ம நினச்ச கோர்ஸ் நம்ம கிடச்சிரும். ஸோ 2-3 மாதம் நம்ம கஷ்டப்பட்டு படிக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ், ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இதுவும். ஒரு 2-3 மாதம் கஷ்டப்பட்டு நைட்டு தூக்கமோ இல்லை ஏர்லி மார்னிங்கோ எழுந்து வாக்கிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலர் குக்கிங்கில் கொஞ்சம் அளவுகளை மாற்றி ஃபுட் ஹேபிட்ஸை கொஞ்சம் ஹெல்த்தியாக மாற்றிட்டு நம்ம ஒரு 3 to 6 months நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வெயிட் லாஸ் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக இருக்கலாம். ஓகே, நமக்கு நம்ம நினச்ச வெயிட் லாஸும் வந்துச்சு, நம்மளே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுவோம். நான் ஃபாலோ பண்ண விஷயங்கள் வந்து அதுதான். அதனால தான் நம்ம வெயிட் நம்ம இது வந்து ரொம்ப ஸ்லோன்னு சொல்ல முடியாது, கரெக்ட் தான். மந்த்லி 3 to 4 kgsன்றது 4 to 5 kgs வந்து ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் தான். ஸோ நம்மளோட டயட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கு என்ன கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். கிரேவிங்ஸ்லாம் நிறையா வருது அப்படின்னா அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணுங்க. இப்போ நம்ம டே வைஸாக டே 1 டே 2 நான் டெய்லி மார்னிங் எழுந்ததும் என் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெயிட் தான் செக் பண்ணுவேன். ஸோ டே வைஸ் நான் செக் பண்ண வெயிட்ஸ் வந்து நான் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன், நீங்களே கம்பேர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆல்மோஸ்ட் 4 டேஸ் வரைக்குமே நமக்கு சேம் வெயிட்டு தான் மெயின்டைன் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் மெயின்டைன் ஆகும், சடனாக அதோட ரிசல்ட் வந்து காட்டும் நமக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால 6 and 7 வந்து நான் வெயிட் பண்ணி 7 டேஸ் கம்ப்ளீட் ஆகட்டும் நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நான் நினச்ச மாதிரியே 6th and 7th டேஸில் நல்லாவே ரிஃப்ளெக்ஷன் இருந்தது. ஸோ நான் அதை டே வைஸ் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த டயட்டை வந்து இந்த மந்த் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண போகிறேங்க. ஸோ 7 டேஸ் வந்து நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கட்டும் அப்படின்றக்காக 7 டேஸ் வந்து நான் ஷூட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இதை வந்து இந்த மந்த் ஃபுல்லாக நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஃபாலோ பண்ணி என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து நான் கண்டினியூ பண்ண தான் போகிறேன். ஸோ நான் வேணால் வீக் வைஸ் வந்து இவ்வளோ இந்த வீக்கில் இவ்வளோ லூஸ் ஆயிருக்கு அப்படின்ற வீடியோ அப்டேட்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அந்த சேலஞ்ச் இன்னும் கண்டினியூ பண்ண போகிறீங்க, அதனால வெயிட் லூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம சேலஞ்ச் வீடியோ பார்த்து நியூவாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. ரொம்ப மோட்டிஃபிகேஷனாக, ரொம்ப மோட்டிவேட்டடாக கூட ஃபீல் ஆகும். நம்ம டயட்டில் இருக்கும்போதே எந்த மாதிரி கண்டிப்பாக நமக்கு பசி வரும், கிரேவிங்ஸ் வரும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நிறைய நிறையா டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 7 டேஸாக டே பை டே நம்ம எவ்வளோ வெயிட் லூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற கிளிப்பிங்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நியூவாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க. ஒரு சில கொஷின்ஸ்லாம் நம்ம கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம இப்போ ஒரு Q&A மாதிரி நம்ம இப்போ ஆன்சர் பண்ணலாம். ஓகே, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வெயிட் லாஸ் ஆகலை, இன்ச் லாஸ் தான் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சில பாடி டைப் பொறுத்த வரைக்கும் அப்படின்னாங்க. நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா டக்குன்னு வெயிட் லாஸ் நடக்கும். அப்புறம் ஒரு இடையில ஒரு 1 to 2 months வந்து இன்ச் லாஸ் நடக்கும். வெயிட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது, ஆனால் இன்ச் லாஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ பாடி பொறுத்து இது சேஞ்ச் ஆகுங்க. ஸோ நீங்கள் இன்ச் லாஸ் தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டினியூவாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிட் லாஸும் நீங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டெய்லி 10,000 ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறேன், ஆனால் 500 கலோரிஸ் எனக்கு பேர்ன் ஆகலை, 380 அந்த ரேஞ்சிலே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து ஆக்சுவல் ஃபேக்ட் அதுதாங்க. நம்ம யூஸ்வலாக வந்து தியரிட்டிக்கலாக சொல்கிறாங்க, 10,000 ஸ்டெப்ஸ் வந்து இன்டென்சிவாக நடந்தோம், ஒரு ஸ்பீட் மெயின்டைன் பண்ணி நடந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 500 கலோரிஸ் வரைக்கும் பேர்ன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து எதை பொறுத்து மாறும் அப்படின்னா நம்ம வெயிட்டை பொறுத்து மாறும். இப்போ நம்ம ஓவர் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நடந்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்க மாட்டோம். அதுவே வெளியில் ஓப்பன் ஏரியாவில் நம்ம ரோட்லையோ பார்க்லேயோ நடந்தோம் அப்படின்னா கொஞ்சம் இன்டென்சிவாக கொஞ்சம் ஸ்பீட் அதிகமாக நம்ம நடப்போம் இல்லைங்களா. ஸோ அதை பொறுத்தும் நம்ம கலோரி வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ ஓவர் வெயிட்டாக இருக்கவங்க அதிக இன்டென்சிவாக நடக்கும்போது அவங்க உடம்புல அதிகமான கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ வெயிட்டை பொறுத்தும் நம்ம நடக்கிற ஸ்பீடு, நம்ம எடுத்து வைக்கிற, நம்ம வாக்கிங் அப்போ நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற இன்டென்சிட்டி அதை பொறுத்து வந்து நம்மளோட கலோரிஸ் வந்து சேஞ்ச் ஆகும். 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தோம் அப்படின்னா 300 to 400 calories வந்து நம்மளால் கண்டிப்பாக பேர்ன் பண்ண முடியுங்க. அதுக்கு மேலே நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஆல்மோஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் எடுத்தால் நம்ம அதை வந்து ரன்னிங் மாதிரி ஆயிரும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஓவர் ஸ்பீட் எடுத்து நடக்கும்போது நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் எனர்ஜி பேண்ட் யூஸ் பண்ணல, அப்போ மொபைலில் தான் கால்குலேட் பண்ணேன். அப்போ இனிஷியல் ஸ்டேஜில் என்னால் 450 அரௌண்ட் 500 வரைக்கும் நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கலோரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கேன். அப்போ என்னோட வெயிட்டும் அதிகமாக இருந்தது. ஸோ இப்போ அவங்க என்கிட்ட நான் அதை மைண்டில் வச்சு தான் ஓகே நம்ம 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தாவே 500 கன்சிஸ்டண்ட்டாக குறையும் அப்படின்னு நான் மைண்டில் இருந்தேன். ஸோ அவங்க டவுட் கேட்டதுக்கப்புறம் தான் நானும் வந்து ட்ராக் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இப்போ என்னால் வந்து 400 கலோரிஸ் தான் மேக்ஸிமம். நான் 10,000 ஸ்டெப்ஸ் நான் வீட்டுக்குள்ளேயே நடக்கிறேன் அப்படின்னா என்னால் 400 கலோரிஸ் வந்து பேர்ன் பண்ண முடியுதுங்க. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். என்னடா அவங்களுக்கு 500 ஆகுது நம்மளால் பண்ண முடியலன்னு யோசிக்காதீங்க. ஸோ நம்ம ஒரு மீடியமான ஸ்பீடில் நம்ம நடந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 400 கலோரிஸ் வரைக்கும் நம்மளால் பேர்ன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் உங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் குக் பண்ணுவோம். ஆனால் அதில் வந்து ப்ரோட்டீன் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். வீட்டில் குக் பண்ணுற ஃபுட் எடுத்துகிட்டு எக்ஸஸாக நீங்கள் நம்ம டயட்டில் வந்து ப்ரோட்டீன் வந்து மறக்காமல் ஆட் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெய்லியுமே எக் எல்லாருக்கும் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம வெயிட் லாஸில் போகும்போது நம்ம வீட்டில் எடுத்துக்கிற குழம்பு காய் அது போக எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. ஒரு எக்கு இல்லை ஸ்ப்ரவுட்ஸு இல்லை வேக வச்ச பயிறு அந்த மாதிரி ப்ரோட்டீன் வந்து தனியாக வந்து எக்ஸஸாக நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம வெயிட் லாஸில் வந்து ப்ரோட்டீன் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு ஹெல்த்தியான லாஸ் இருக்கும். ஸோ ப்ரோட்டீன் வந்து மிஸ் பண்ணாமல் டெய்லியுமே நிறையா எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். நிறைய தண்ணி குடிங்க. நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது தண்ணி நிறைய குடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. 3 to 4 litres measure பண்ணி பாட்டிலில் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு 1 லிட்டர் பாட்டில் எடுத்து காலியாக காலியாக ரீஃபில் பண்ணி ஒரு நாள் 3 to 4 bottles வந்து கம்ப்ளீட் பண்ணணும் டார்கெட் வந்து வச்சுக்கோங்க. ஸோ என்னோட வெயிட் லாஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீட்டில் என்ன வாங்குறோமோ வீட்டில் என்ன குக் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருந்திருக்கு. ஸோ வந்து நான் எக்ஸஸாக ப்ரோட்டீன் ஷேக்கோ இல்லை உங்களால் பண்ண முடியும், உங்களால் வாங்க முடியும், உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எதுனா ஒரு ப்ரோட்டீன் ஷேக்கு நீங்கள் ரிவ்யூ பார்த்து செக் பண்ணி ஒரு டெய்லி ஒரு இது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ப்ரோட்டீன் ஷேக் வந்து எனக்கு பர்சனலாக பெருசாக டேஸ்ட்டு பிடிக்காது. எனக்கு அந்த ஷேக் ஐட்டம் மில்க் ஷேக் ஐட்டம்ஸ்லாம் பிடிக்காது. ஸோ நான் அந்த பக்கம் போகவே இல்லைங்க. உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு அது குடிக்க பிடிக்கும் அப்படின்னா நிறைய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ நிறைய மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. மார்னிங் ஈவினிங் நைட்டு 3 டைம்ஸும் ஷேக்ஸ் குடிச்சு ஃபுட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம அதிகமான அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம டக்குன்னு குறைச்சிட்டு திருப்பி நம்ம ரெகுலர் ஃபுட் நம்ம லைஃப் லாங் நம்ம அவைல் பண்ண முடியாது இல்லைங்களா? டே அவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளால் வாங்க முடியாது. ஸோ ஒன்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரெகுலர் ஃபுட்டுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக வெயிட் கெயின் நம்ம டபுளாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம மணியும் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம ஃபுட் ஹேபிட்ஸாக சேஞ்ச் பண்ணி நம்ம வெயிட் லாஸ் பண்ணணுன்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஸோ நான் திருப்பி அந்த வெயிட்டுக்கு நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன். என் லைஃப் டைமில் நான் கண்டிப்பாக போக மாட்டேன். ஏன்னா என்னோடய ரொட்டீன் வந்து பழகிடுச்சு. இந்த மாதிரி என்னோடய ஈட்டிங் விண்டோ ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இவ்வளோ அமௌண்ட் சாப்பிட்றோம், இவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஓவரால் ஒரு ஐடியா வந்து கிடச்சிச்சு. ஸோ என்னோடய வெயிட்டை வந்து நான் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியும். அதனால தான் சொல்ல வரேன்.
இனிஷியல் என்னோடய வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கும் எதுவுமே தெரியாது. நான் நிறைய விஷயங்கள் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி எந்த ஃபுட்டு எவ்வளோ எடுத்துக்கலாம், இதனால் என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருமா வராதா அப்படின்ற ஃபுல்லாக தெரிஞ்சு ப்ராக்டிக்கலாக நான் யூஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணதுனால தான் உங்ககிட்ட நான் கான்ஃபிடென்ட்டாக பேச முடியுது. ஸோ இது நீங்கள் ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்களும் நிறையா தேட ஆரம்பிப்பீங்க. உங்கள் ரொட்டீனுக்கு சூட் ஆகுற மாதிரி ஒரு டயட்டை நீங்களே பிளான் பண்ணுங்கள். அது ஹெல்த்தியாக இருக்கணும், ரொம்ப காஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் குக் பண்ணுறதுலேயே நம்மளோட டயட்டையும் நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்றதுல உறுதியாக இருங்க. இது மெயினாக சொல்ல நினச்சேங்க. காஃபி டீ வந்து குடிக்க மாட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து வெயிட் லாஸ், எனக்கு காஃபி பிடிக்கும், காஃபி டீ ரெண்டுமே பிடிக்கும். ஆனால் அதிகமாக அது இருந்தால் தான் அப்படின்ற ஒரு பர்சன் கிடையாது. ஸோ இனி 1 or 2 times எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ வெயிட் லாஸ்னு ஸ்டார்ட் பண்ணோடனே நான் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்போதாவது ரொம்ப கிரேவிங்ஸ் வருது அப்படின்னா பிளாக் டீ மாதிரி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக லெமன் போட்டு ஹாஃப் சுகர் போட்டு குடிப்பேன். இல்லைன்னா குடித்த மாதிரியே இருக்காது. அதுக்காக சுகரே இல்லாமல் காஃபி டீ குடிக்க எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அதனால் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். வெயிட் லாஸ்க்காக இந்த வெயிட் லாஸ் டயட் ஃபாலோ பண்ணுற ஒரு 2 months 3 months follow பண்ணுறேன்னா அப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். இல்லை ரொம்ப கிரேவிங்ஸாக வருதுன்னா சண்டே ஒரு நாள் நான் சீட் டேன்னு வச்சுப்பேன்னு சொன்னேங்களா. ஸோ டெய்லி ஃபோக்கஸ்டாக போகிறோன்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக கிவ் அப் பண்ணிடுவோம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் 6 days கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுவேன். சண்டே என்ன பண்ணுவேன் அப்படின்னா 6 days குறைச்ச வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணிப்பேன். வீட்டில் எடுக்கிற சாப்பிட்ற விஷயங்கள்லையே கொஞ்சம் அளவு பார்த்து எடுத்துகிட்டு பிடிச்சதை சாப்பிட்டுப்பேன். சண்டே காஃபி கூட ஒரு டைம் மார்னிங் எழுதுறது ஒரு காஃபி குடிச்சா எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ சண்டே மட்டும் காஃபி எடுத்துப்பேன். சண்டே ஒரு நாள் மட்டும் சீட் டேவை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு 6 days ப்ராப்பராக நம்ம வந்து 6 days கண்டினியூஸாக டயட் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட வெயிட் லூஸ் பண்ணிட்டு சண்டே அப்புறம் நம்ம சீட் டேன்னு சொல்லி ஓவராக சாப்பிட்டுட்டு அப்புறம் வெயிட் கெயின் ஆயிடுச்சுன்னா திருப்பி 6 நாள் பண்ணுறது நமக்கு பிரயோஜனமே இல்லை. 6 நாள் நம்ம பண்ண வெயிட்டை வந்து அந்த சீட் டேவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதை அளவாக சாப்பிட்டு உங்கள் கிரேவிங்ஸ் கண்ட்ரோல் ஆகுற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்கள் டயட்டையே மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ப்ராப்பரான வெயிட் லாஸ் வந்து நம்ம பார்க்க முடியுங்க. இல்லை என்னால் காஃபி டீ இல்லாமல் இருக்கவே முடியாது, எனக்கு கண்டிப்பாக நான் அது இல்லாமல் ரொம்ப தலைவலிச்ச மாதிரி டேவே ஃப்ரெஷ்ஷாக இருக்காது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிக்கிறீங்களா, கிரேவிங்ஸ்க்காக ஒரு 2 சிப், ஒரு கால் கிளாஸ், ஒரு அரை கிளாஸ் வாங்க, அப்புறம் கால் கிளாஸ், அப்புறம் உங்களால் ஒரு நாள் 2 நாள் விட்டு பாருங்கள். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க, கண்டிப்பாக நம்மளால் முடியுங்க. இது எல்லாமே நம்ம லாங் டேர்மாக விட போகிறதில்ல. ஸோ ஒரு 3 to 6 months fix பண்ண போகிறோம். நம்ம வெயிட் லூஸ் பண்ண போகிறோம் ஹெல்த்தியாக. அதுக்கப்புறம் நம்ம பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டு ஃபிட்டாக ஹாப்பியாக இருக்க போகிறோம். அதுதான் நம்மளோட நான் பேசணும்னு நினச்சதெல்லாம் ஆல்மோஸ்ட் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. ஸோ இந்த 7 days challenge நான் அப்படியே ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. டெய்லி கிளிப்பிங்ஸாக உங்களுக்கு என்னால் ஆட் பண்ண முடியல. ஸோ வீக் வைஸ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. நான் இந்த மந்த் ஃபுல்லாக இல்லைனா மேக்ஸிமம் பொங்கல் வரைக்கும் கூட ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணி என்னோடய ப்ராப்பரான டார்கெட் வெயிட்டை ரீச் பண்ணணும் அப்படின்றதுல நான் ஃபோக்கஸ்டாக இருக்கேங்க. ஸோ நீங்களும் கான்ஃபிடென்ட்டாக இருங்க, ஃபோக்கஸ்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் டார்கெட்டையும் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. உங்களாலையும் வெயிட் லாஸ் பண்ண நியூ இயர் 2025 வந்து ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக, ஃபிட்டாக, ஹாப்பியாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ கூட லேட் ஆகலைங்க. உங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். ஃபோக்கஸ்டாக இருங்க, நிறையா சர்ச் பண்ணுங்கள், உங்களை மோட்டிவேட்டடாக வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி உள்ள சரௌண்டிங்ஸ் வந்து வெயிட் லாஸ் ரிலேட்டடாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ உங்கள் புதுசாக உங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிற எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. நல்லா பண்ணுங்கள். சீக்கிரமே இன்னொரு வெயிட் லாஸ் டிப்ஸோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேங்க. எல்லாருக்கும் டாட்டா, பை பை.